டாக்டர் சாயங்கிற மருந்தை வாங்கிட்டு வந்து வேருக்கு ஊத்துனாருங்க.
ஓகே. ஓகே.
அது ஊத்துனதுல இருந்து மருந்தே அடிக்கலீங்க.
ஓகே.
எப்படி வருதுன்னு பார்த்தா இப்ப இந்த 5 நாளா தினம் 50 படி பூவாட்டம் வருதுங்க.
ஓகே.
செடி இயற்கை தன்மை பார்த்து இயற்கை பசுமை எப்படி இருக்குதுங்க, அதுக்கு விட நல்லா ஃப்ரெஷ்ஷா மருந்து அடிக்காத மருந்து அடிச்ச செடிக்கு விட அழகா தழைஞ்சு அருமையா இருக்குதுங்க.
Okay, okay.
இந்த டாக்டர் சாயினுடைய வேர் மருந்து ஊத்துனதுல இருந்து செடியே ஒரு தனி டைப்பா இருக்குதுங்க.
ஓஹோ.
மல்லின்னா மல்லி பூ அப்படித்தானுங்க, இலை அப்படித்தானுங்க, எல்லாமே அருமையா ஜம்முன்னு ஃப்ரெஷ் ஆகிக்கிறது.
Okay, okay. இந்த டாக்டர் சாயில் கொடுக்கறதுக்கு முன்னாடி 9 வருஷம் அனுபவத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருந்தது செடியில அப்போ?
அப்பல்லங்க செடி கருகல் வரு பாருங்க, அந்த பூவு காம்பழுகல் வரு, ஒரு சைடு சொத்த வரு, பல பிரச்சனை வருதுங்க.
ஓ.
இப்போ ஒரு பூவுல நீங்க இந்த மல்லி செடி பூரா பாருங்க, கை தொட்ட ஒரு பூ கீழே போடாத அப்படியே தானுங்க எடுத்துட்டு போற, பொறுக்கிறதே கிடையாதுங்க.
ஓ.
நேற்று கொண்டு போய் மார்க்கெட்ல போட்டுனுங்க, 3 ட்ரிப்பு 2 ட்ரிப்பு பூபதி வாங்கினாருங்க, ஒரு ட்ரிப்பு ரத்தீப் வாங்கினாருங்க.
ஓஹோ.
60 படி பூவு ஒரு படியும் கூட கட்டுக்காரர் தான் வாங்குறாங்களோ ஒழிய எங்க பூவை குட்டை கொட்டுறதுக்கு முன்னே விரும்பி வாங்குறாங்க.
ஓ. ஓ.
அந்த அளவுக்கு பூவு காம்பு இந்த உருண்டை எல்லாம் நல்லா பசுமையா அழகா இருக்குதுங்க. அதனால எல்லாருமே விரும்பி வாங்குறாங்க. இப்ப செடி காட்டை பார்த்தா ஒரு கண் குளிரா காட்சியா நல்லா இருக்குதுங்க. எல்லாம் அந்த
26 படி 170 ரூபா. நம்பர் 2044. 170 44. லத்தி பண்ணுங்க.
இது எடுத்துறாதடா.
இல்லம்மா, உன்னை எடுக்கிறது. YouTube channel.